ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வீடியோ போடல. ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப்லேயும் கேட்டீங்க ஏன் வீடியோ வரலன்னு சொல்லி, இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்டீங்க. ஏன்னா உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் நேற்று, அதனால் எந்த வீடியோவுமே எடுக்கவே இல்லை. இன்னைக்கு தான் வந்து சரி வீடியோவே போடலையே. அதுவும் இல்லாமல் அந்த யூடியூபர் ராகுல் டிக்கி, அது உங்களுக்கு தெரியும்ல, இன்ஸ்டாகிராம் இதுனா வாட்ஸ் சி யூடியூப்பை ஓப்பன் பண்ணாவே அந்த செய்தி பார்த்து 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 மைண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நேற்று தான் முந்தா நேற்று தான் அதை பற்றி பேசி போட்டிருந்தேன், இந்த மாதிரியே நடக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த மாதிரி யூடியூபரும் வந்து அந்த மாதிரி ஆனதுனால யாராகி இருந்தாலுமே யூடியூபராக இருந்தாலும் சரி யூடியூபர் இல்லைனாலும் சரி, அதை அந்த செய்தி திரும்ப திரும்ப வர்றதுனால ஒரு மாதிரி மைண்டு அப்செட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால யாருமே வந்து வண்டியை கண்ட்ரோலாக ஓட்டுங்க. நீங்கள் வந்து ஸ்பீடாக போகிறதுனால உங்களுக்கும் பிரச்சனை, எதிரில் வர்றவங்களுக்கும் பிரச்சனை, பாதுகாப்பாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் சேர்ந்து ஆபத்து. அதுக்கு தான் சொல்கிறேன், இப்போல்லாம் வண்டி ஓட்டுறதை பார்த்தா பயமாக இருக்குது. வெளியிலேயே போகாமல் எங்கேயாவது மலை மலை சைடு போய் மலை அடிவாரத்தில் வாழ்ந்துக்கலாம் போல இருக்குது, வண்டியை உபயோகப்படுத்தாமல். அந்த அளவுக்கு வந்து இப்போ நடக்கிறத பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் வண்டி ஓட்டுங்க. அது ஸ்பீடாக ஓட்டாதீங்க. எந்த அவசரமாக இருந்தாலும் ஸ்பீடாக போகாதீங்க. ஒரு அரை மணி நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லாதனால மெதுவாக போயிட்டு வாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் அவங்க குடும்பத்துக்கு. அதுவும் இல்லாமல் நிறைய சாதிக்கணும்னு நினச்சி வெறியோடு இருந்துட்டு சாதிக்கிற ஸ்டேஜில் இப்படி ஆனதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. அவங்க வீடியோ நான் பார்ப்பேன், எல்லா வீடியோவும் பார்க்க மாட்டேன். ஆனால் இடையில சிரிக்கிற மாதிரி இருக்கிற வீடியோலாம் பார்ப்பேன். நல்லா சிரிப்பு வர மாதிரிலாம் இருக்கும், காமெடி அதெல்லாம் பார்த்துருக்குறேன். அதனால் அந்த செய்தி திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கிறனால மைண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடம்பும் நேற்று சரியில்லைங்களா, அதனால் வீடியோ எடுக்கல. அதனால் எல்லாரும் சேஃபாக இருங்க. மற்றவங்களுக்கும் ஆபத்து விளைவிக்காமல் நீங்களும் ஆபத்தில் சிக்காமல் சேஃபாக இருங்க. வா சுகாஸ் வா. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரும் சுரைக்காயும் போட்டு குழம்பு ஆட்டி வச்சு தள்ளிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு வேளைக்கு சாப்பிடுங்க, எவ்வளோ ஊற்றி சாப்பிடுங்க, மூணு வேளைக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. அப்புறம் சாப்பாடு அவ்வளோதான். இன்னைக்கு சிக்கன் மட்டன்லாம் எதுவும் எடுக்கல. சக்தி வந்து வேலைக்கு போயிட்டாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஊருக்கு போகணும். நாளைக்கு வேற பெரியப்பாவை கூட்டிகிட்டு தாலுக்கா ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு பெரியம்மா சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். ஏன்னா ஆம்னியில் வாடகைக்கு எடுத்துகிட்டு போனோம்னா ஆயிரம் ரூபா செலவாகும். ஆட்டோக்கு எவ்வளோன்னு கேட்டுட்டு தான் பண்ணணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ஓகேங்களா?
Baba Baba Baba.
okay, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.